திரிபுராதியர் வஞ்சிக்கப்பட்ட கதை. மாயா ரூபியானவன் திரிபுரம் முழுவதும் சிவமதத்திற்கு புறம்பான தன் கொள்கைகளை பரவச் செய்து பதிவிரத தன்மை முதலிய மாதர் அறநெறிகள், சிரார்த்த கருமங்கள், சிவபூஜை யாகங்கள், தானங்கள், தீர்த்த தரிசனங்கள், வைதீக கர்மங்கள் ஆகியவற்றால் யாதொரு பயனும் இல்லை என்று உபதேசித்தான். இதனால் அந்நகரவாசிகள் அவ்வாறே அவற்றை விட்டொழித்தனர். விஷ்ணுவின் கட்டளையை ஏற்று அந்த மாயாரூபி அந்த நகரத்தை அடைந்தவுடன் அந்த மாயையோடு மூதேவியும் அப்பட்டணத்தில் குடியேறிவிட்டாள். திரிபுர அசுரர்கள் தவம் செய்து அடைந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி பிரம்மதேவரின் கட்டளைப்படி இனி அங்கிருக்க ஒண்ணாது விலகினாள். மாயாஜாலனாகிய